அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. நியூஸ் பேப்பரில் வெளியாக இருக்குது. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையிலேருந்து எந்த அப்டேட் வந்தாலும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லட்சம் மாணவர்கள் அரசு பள்ளியில் சேர்க்கை. அரசு பள்ளியில் ஒரு லட்சத்தி ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தொம்போது மாணவர்கள் சேர்ந்துள்ளன. மாநிலம் முழுவதும் மூணு லட்சத்தி ஏழு ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை இம்மாதம் ஒன்றாம் தேதி துவங்கியது. கடந்த இருபத்தோரு நாட்களில் வந்த பதினைந்து வேலை நாட்களில் மாணவர் சேர்க்கை நடந்தது. அதில் ஒன்றாம் வகுப்பு தமிழ் வழி பாடத்திட்டத்தில் எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறுபது அறுநூற்றி நாற்பத்தாறு மாணவர்களும், ஆங்கில வழி பாடத்திட்டத்தில் பத்தொன்பதாயிரத்தி ஐம்பத்தி மூணு மாணவர்களும் சேர்ந்துள்ளன. எல்கேஜி, யூகேஜி மற்றும் ரெண்டாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மாணவர்கள் என ஒரு லட்சத்தி ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தொம்போது மாணவர்கள் சேர்ந்துள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. இந்த கல்வியாண்டுக்கான வகுப்புகள் ஜூன் மாதம் துவங்க இருப்பதால் அதுவரை மாணவர்கள் சேர்க்கை நடத்த திட்டமிடப்பட்டு உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறை சொல்லியிருக்காங்க. மாணவர் சேர்க்கை அதிகமாகும் போது ஆசிரியர் பணி காலி பணியிடங்களும் அதிகமாகும். அப்போ வேறு வழி இல்லை, டீச்சர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணி தான் ஆகணும். என்ன நடக்குங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை தொடர்பான தகவல்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.